Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடலக்காய் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து கடலக்கான்னு சொல்லுவோம், சில பேர் வந்து நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் பாருங்கள், பூரா நிலக்கடலை தான், அதாவது சாரி கடலக்காய் தான். அங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், சுற்றி மேலேயும் கடலக்காய் தான் போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கடலக்காய் போடுறதுக்கு முன்னாடி வந்து இது வந்து கார்த்திகை மாதம் கடலக்காய் போடுவாங்க. கிட்டத்தட்ட மூணு மாதத்தில் வந்து இதை அறுவடை பண்ணிடுவாங்க. இதுக்கு இதுக்கு கடலக்காய் போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து மண்ணை வந்து பதப்படுத்தி வச்சுக்கணுங்க. அதாவது எருவெல்லாம் கொட்டி நல்லா உழவு ஓட்டி மண்ணை வந்து நல்லா பதப்படுத்தி பதப்படுத்தி வச்சுக்கணும். கிட்டத்தட்ட நல்லா மண் தூக்கி எப்படி கையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, மண் பள பளபளன்னு இருக்குங்க பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு நம்ம மண்ணை எருவு கொட்டி நல்லா ஆட்டு எருவு இந்த மாதிரி பாருங்கள். இந்த காட்டில் இந்த மாதிரி தழை இருக்கும், அது சில தழை சின்ன சின்ன தலையெல்லாம் வெட்டி போட்டு நல்லா அப்படியே காய வச்சு நல்லா ரொட்டேட்டரை விட்டு நல்லா மெருக்கடிக்கணும். மண்ணுக்குள்ளே நல்லா மெருக்கடித்தா தான் அந்த உரம் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் கடலக்காய் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு வந்து தேவையான கடலக்காய் வந்து இதுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு மூட்டை கடலக்காங்க கடலக்காய் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம இந்த இந்த அளவுக்கு ஒரு ஏக்கரா தான், இந்த லாஸ்ட்டு லாஸ்ட் வந்து ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது. அதுக்கு தான் வந்து ரெண்டு மூட்டை கடலக்காய் தான் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பெருசாலாம் நீங்கள் ஒன்றும் செலவெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. உழவு ஓட்டுறது, மண்ணை நல்லா பதப்படுத்தி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கடலக்காய் வாங்கிட்டு வந்து உரித்து உடச்சி வச்சுக்கணும். அது கடலக்காய் கொள்ள கடலக்காய் ஓட்டை மட்டும் உடச்சி வச்சுக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் உழவுக்கு உழவு ஓட்டி, அதாவது இதில் தான் ஓட்டணும், அதாவது மாட்டில் தான் உழவு ஓட்டுவாங்க. அதில் நம்ம கடலக்காய் போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சிட்ருக்கனால கடலக்காய் இது சொல்கிறது களைலாம் வந்துடுச்சு, அதை பிடுங்க முடியாது. பாருங்கள், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த பூண்டு செடியெலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பிடுங்குவாங்க. இது வந்து பெருசாலாம் ஒன்றும் பண்ணுறதுலாம் கிடையாது. இந்த இது ரெண்டே ரெண்டு கொத்தனை மட்டும்தான் இதுக்குள்ளே போட்டாங்கன்னா கூடிய சீக்கிரம் கடலக்காய் வந்துடும். அதாவது மூணே மாதத்துல கடலக்காய் அதை நம்ம அறுவடை பண்ணிடலாம். இதை வந்து சாப்பிட்டா வந்து உடம்புக்கு நல்லது, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நிறைய பேர் கடலை வாங்கி சாப்பிடுவாங்க. கடலப்பருப்பி எல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் இதில் தான் தயாரிக்கிறது. நம்ம நம்மக்கிட்டேருந்து வியாபாரி வாங்கிட்டு போய் அவங்க காய வச்சு உடச்சி பருப்பாக்குறாங்க. சிலது க கடலெண்ணெய்லாம் யூஸ் பண்ணுறாங்களா, அதெல்லாம் சுத்தமான கடலெண்ணெய் இதை கிடச்சிக்கும். நம்ம இது வாங்கி போய் நம்ம ஆட்டினோம்னா சுத்தமான கடலெண்ணெய் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு செய்யும் போது. இல்லாமல் நிறையா இது மருத்துவ குணம்லாம் இருக்குது. நிலக்கடலை, அதாவது நீல சொல்கிறது பூமிக்கு மண்ணுக்கு அடியில் கிடைக்குது இல்லையா, அதனால் இது வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இது சொல்கிறது இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது பாருங்கள், நல்லா பாருங்கள், கடல செடி பாருங்கள். இப்போ வந்து மழை கொஞ்சம் நல்லா கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். அதனால் இது கொஞ்சம் வேலை இது சொல்கிறது களைலாம் பாருங்கள் ஃபுல்லாக ஏறி இருக்குது. இதில் பூண்டெல்லாம் முளைச்சி பாருங்க, தீரா அதெல்லாம் பிடுங்குவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து கொத்தணும், இதெல்லாம் கொத்தி நம்ம இந்த களையெல்லாம் எடுக்கணும். அப்போ எடுத்தால் மட்டும்தான் அந்த நல்லா கடலக்காய் வைக்கும், நல்லா செடி நம்மளுக்கு நல்லா கிளச்சி அதிகமாக வரும், காய் நல்லா அதிகமாக கொடுக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா செடி பாருங்கள், இதுதான் கடல செடி பார்த்துக்கோங்க. நல்லா கிளச்சி செடி வந்தால் தான் அடியில் நல்லா காய் சிட்டை பிடிச்ச மாதிரி காய் வைக்கும். அப்புறம் தான் நம்மளுக்கு நல்லா மகசூல் கிடைக்கும். இதுக்கு வந்து பெருசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்ல, கம்மியாக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி வரும். என்ன கேட்டால் ஒரு பதினஞ்சாயிரம் இருந்தால் நீங்கள் இது இந்த காடு ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் பாதி இது பண்ணிடலாம். அதாவது சொல்கிறது உழவு ஓட்டி நீங்கள் நீங்களும் நிலக்க கடலக்காய் போட்டுடலாம். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கான அறுவடை அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு கிட்டத்தட்ட லாபம் ஈட்டலாம். அந்த அளவுக்கு தாங்க. இது பாருங்கள், இதில் வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது. அதாவது ரொம்ப சொல்கிறது இரும்பு சத்து அந்த மாதிரி குறைபாடுகள், இந்த நரம்பு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த கடலக்காய் வந்து தீர்வானது ஒரு அளிக்கிறது. இதுக்கு வந்து கடலக்காய் வந்து ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டும் கூட. அதனால் நல்ல ஒரு பெனிஃபிட்டும் கூட. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த கடலக்காய் போடுறப்ப நம்ம ஊரில் இல்லை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி போடுறாங்க, அந்த என்னென்ன பண்ணுறாங்கன்னு நான் அது கரெக்டாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். அது அப்போ நான் ஊரில் இல்லாதனால கொஞ்சம் பண்ண முடியல. அதனால் இப்போது வந்ததுனால தான் கடலக்காய் பாருங்கள் இந்த ஸ்டேஜில் தான் உங்களுக்கு எடுத்து விளக்கமாக சொல்லி போ போட வேண்டியதாக இருக்குது வீடியோ எடுத்து. முழுக்க முழுக்க இது ஒரு ஹெல்த்தியான ஒரு நிலக்கடலை தான். இது வந்து எப்படி சொல்கிறது, இயற்கையான ஒரு நிலக்கடலைன்னு சொல்லலாம். அதாவது செயற்கை முறையில் நம்ம எதுவும் பண்ணுறது கிடையாது, எதுவுமே கெமிக்கலும் யூஸ் பண்ணுறது கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம இயற்கையாக நம்ம விளையக்கூடிய நம்ம கா நம்ம நிலத்தில் விளையக்கூடிய மகசூல் தான் நம்ம அறுவடை பண்ணுறோம். அறுவடை பண்ணி தான் நம்ம சொல்கிறது நில இப்போ நிறைய பேர் நாங்கள் எங்ககிட்டேருந்து வியாபாரி வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போய் நிறைய பேர் மக்களுக்கு, அதாவது டவுனில் நிறைய பேர் இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் இது வந்து அவங்க வாங்கி தான் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் முழுக்க முழுக்க நிலக்கடலை வந்து இயற்கையானது தான். நீங்கள் தைரியமாக இது விரும்பி சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய். நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது உங்களுக்கான வீடியோ, இது உங்களுக்காகவே எடுக்கப்பட்ட வீடியோ. ஆனால் உங்களுக்காக ஒருவன் நான், அது உங்களில் ஒருவன். கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எல்லா தோழிகளும் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் ஒவ்வொரு ஃபாலோவும் ஸோ நீங்கள் பண்ணுறதுனால தான் நான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன், எனக்கு ஒரு ஊக்கத்துவம். அதனால தான் நான் உங்களுக்கு தினமும் ஒரு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata bye friends.